அஸ்லாம் வலைக்கம் வரகமத்துல்லாஹி வரகாத்துஹூ கன்னியமிக்க அல்லாஹு நல்லடியர்களே இஸ்லாமிக் தமிழன் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே இப்போ நம்ம அஜ்மீராக தான் இருக்கோம் அஜ்மீரில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னோன்னு ஆதிதன்கா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டரை நாட்களில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் எப்படி ஒரு ரெண்டரை நாளில் வந்து எப்படி இது சாத்தியம் மாறிச்சு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம் உண்மையிலே அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டடத்தில் வந்து குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்தில் தான் ஒரு விஷயத்த வந்து பூர்த்தி செய்ய முடியும் ஆனால் இந்த கட்டிடம் வந்து ஜின்களால் வந்து கட்டப்பட்டது இந்த பள்ளி வந்து ஜின்களால் கட்டப்பட்டது குறைந்தது வெறும் இரண்டரை நாட்களில் இந்த பள்ளியாசல் வந்து முடிஞ்சிருக்கு அந்த பள்ளியை தேடி தான் இப்போ நம்ம இருக்கோம் இது உங்களுக்கு எந்த சைடு வரணும் அப்படின்னா அஜ்மீர் தர்காவில் நாலா நம்பர் கேட்டு வாசலில் நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னாக்க அந்த இதில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து போகலாம் அதனால நம்ம கேட்லேருந்து அவ்வளோதான் ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷாலாக இப்போ அங்கே தான் இருக்கோம் அங்கே போயிட்டு நின்ஷால உங்களுக்கு காட்டுறோம் பனி இன்னும் இங்கே குறையவே இல்லை அப்படியே தான் இருக்குது இன்றைக்கி நம்ம ஊருக்கும் கிளம்பிட்டோம் குட்டி குட்டி சந்தெல்லாம் நிறையா இருக்குது இந்த சைடு இன்னோதான் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் தான் இருக்குது இருக்கு தர்கா செவன்த் கேட் ஃபுல்லாக சாயா கடை தான் இந்த செவன்த் கேட்டுக்கு பக்கத்தில் சில்லற காசு அவங்க விற்கிறாங்க சப்போஸ் யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் இது எட்டாம் நம்பர் கேட்டு பரவாயில்ல இங்கேருந்து பார்த்தோம்னாக்க அஜ்மீர் தர்கா உள்ள கொஞ்சம் கிளியராக தெரியுது இந்த லிங்கர் நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்போம் சாப்பாடு ஆக்கி கொடுக்குற இடம் அந்த இடத்துக்கு பின்னாடி தான் நிற்கிறோம் மாஷால்தான் அஜ்மீர் தர்கா அப்படிங்கிறதே ஒரு மலை குன்று தானே எப்படி மக்கா வந்து மலை குன்றோ அதே மாதிரி தான் வந்து அஜ்மீர் தர்கா ஒரு மலை குன்றில் உருவான தான் அது

வெறும் வண்டியைதான் அவ்வளவு ஸ்பீடு அம்பட்டு வண்டியும் செத்த விட்டான் அப்படின்னாக்க மேல ஏத்திடுவாங்க அந்த அளவுக்கு விருட்டு விருட்டு விருட்டுன்னு போவாங்க இந்த மாதிரி குட்டி குட்டி சந்தை மட்டுமே குறைஞ்சது நூத்து கணக்குல இருக்கு இந்த சைடு எங்கிட்ட அவருக்கா மாறி போயிட்டோம்னா நம்ம மாறி அப்படியே சுத்திட்டே தான் இருப்போம் அந்த மாதிரி இப்போ பக்கத்துல வந்துட்டோம் நினைக்கிறேன் அதே தான் சூப்பரா கிடைச்சு

நானூத்தி ஐம்பது மீட்டரை எவ்வளவு நேரமா காட்டுது அதாவது இங்க சாப்பிடறதுக்கு வயிறு வேணும் பாக்குறது ஆசையா இருக்கு அப்படின்னும் போது எவ்வளவுதான் சாப்பிடறது தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நல்லது எதை பார்த்தாலுமே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும் அந்த அளவுக்கு உண்டான இடங்கள் தான் அதெல்லாம் மசாலா நெருங்கிட்டோம் நினைக்கிறேன் வேறக்குறைய ரெண்டு நல்ல சளி பிடிச்சிருச்சு அஜ்மீர் வாலோ ராத்தாத்தோ உதறு கே சுதே गरीब आ गया है राइट साइड ला पोनुमो जी सर हरी दिन पता नहीं। ओके बता नहीं ये इन साइड दा ये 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 ओके हम करेक्ट आ अंदर को माशाल्लाह बागदाद कैफ एंड रेस्टोरेंट आधार कार्ड है ये रखे कंबोदे அலமதுல்லா அலம்லா அலம்லா திண்டுக்கல் மலைக்கோட்டை என்ட்ரன்ஸ் மாதிரியே இருக்குது இந்த பள்ளி தான் அல்ஹம்துலில்லா நம்ம வந்துட்டோம் நம்ம இதுதான் வந்து அந்த பள்ளி இந்த பள்ளி வந்து இரண்டரை நாட்களில் கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னாக்க நம்மளால் நம்ப முடியுதா ஹாஜா உங்களுடைய உத்தரவின்படி ஜின்கள் கட்டிய பள்ளி தான் இந்த பள்ளி ஜின்கள் கட்டிய பள்ளி எவ்வளோ கட கடன்னு முடிச்சிருக்கு பாருங்கள் அவங்க விருப்பப்பட்டதின் பேரில் இரண்டரை நாட்களில் முடிக்கப்பட்ட பள்ளி மாஷால்லா குறைஞ்சது பத்து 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 ஒரு முப்பது படிக்கட்டு ஏறணும்னு நினைக்கிறேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கல் அஹு அக்கபா அலமது இல்லா பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷால்லா பட் இங்க தொழுக நடக்குதா அப்படிங்கிற விஷயம் தெரியல ஆனா பள்ளிவாசல் வந்து தொலகைக்காக கட்டப்பட்ட பள்ளி ஒரே ராமத்துவம் கூட வந்துகிட்டு இருக்கு மேப்பு அல்லாஹ் செம்மையா இருக்குல்ல எப்படி உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு இரண்டரை நாட்கள் சுபகா நல்லா ரெண்டரை நாளில் எப்படி சாத்தியம் அப்படிங்கிற விஷயம் தான் உண்மையிலே அதிசயமா இருக்கு எவ்வளோ பெரிய நுணுக்கமான வேலை ஃபுல் வந்து அந்த இதிலெல்லாம் அரபி எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு முகலாயர் காலத்தினுடைய கட்டிடக்கலையைப் போன்று ஹாய் அந்த மலைக்குன்றுகள் குன்றுகள் உண்மையிலே வந்தோம் ஒரு வந்து வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம் அந்த அளவுக்கு அரபி எழுத்துக்கள் எப்படி உண்மையிலே யோசிக்கிற மாதிரி இருக்கு ரெண்டரை நாள்ல எப்படி இது சாத்தியம் அப்படிங்கறதான் ஆச்சரியமான ஒரு விஷயம் அவர் ஹெரிடேஜ் இஸ் அவர் கிளோரி ஷூ ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் உங்களுக்கு அந்த அரபிய எழுத்துக்கெல்லாம் காட்டுறேன் அப்படியே பாருங்கள் முழுக்க முழுக்க அந்த பலுங்கியலால் இது பண்ணலாம் மேலேயே கழட்டி வைக்கலாம் போல் ஸோ நம்ம மேலேயே கழட்டி வைப்போம் மொபைலில் உள்ள ஃபோட்டோ எடுத்து திட்டுறாங்க சரி இருந்தாலும் ஓகே உங்களுக்காக காட்டுறேன் அரபி எழுத்துக்கள் தான் தெரியுதா உங்களுக்கு எல்லா தூண்லையுமே எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு வந்தாலும் அப்படியே உள்ள போலாம் நம்ம தூண்களையெல்லாம் பாத்தீங்களா மாஷா அல்லா உண்மையிலே இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்டிடக்கலையில் சாத்தியமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது முகலாயர்களினுடைய கட்டிடம் மாஷா அல்லா எப்படிங்க உண்மையிலே ஒரு ரெண்டரை நாளில் எப்படிங்க அந்த முடிஞ்சது உள்ள மேலேலாம் பார்த்திங்களா கருங்கல்லால் எப்படி மாஷால்லா இவ்வளோ தூரம் இது பண்ண முடிஞ்சது பள்ளிவாசல் கோட்டை பள்ளிவாசல் மாஷால்லா கோட்டை பள்ளிவாசல் மிம்பர் வந்து இங்க வச்சிருக்காங்க இமா மிம்பர் இது வந்து முழுக்க முழுக்க பழங்கிய நாளானது இந்த பழங்கியுமே வந்து சும்மா அப்படியே நார்மலா வச்சிடாம இதுலேயும் அரபி எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு காற்றைம் பாருங்கள் அப்படியே தெரியுதா உங்களுக்கு முழுமையாக அரபி எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு துலுக இங்கே நடக்கும் தான் போல் ஏன்னா அந்த வத்து டை இதெல்லாம் வச்சிருக்காங்க சந்தோலாம் உண்மையிலேயே இந்த வேலை இந்த சாதம் இந்த ஒரு கூம்பாவை முடிக்கிறதுக்கே குறைஞ்சது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தேவைப்படும் செதுக்கிறதுக்கே மாஷாலாம் ரென்ற நாளில் இந்த முழு கட்டிடமும் இந்த முழுமையான பள்ளிவாசலும் ஹாஜா நாயகம் பிரியப்பட்டதுக்காக அந்த ஜின்கள் வந்து வேக வேகமாக வந்து வேலை பார்த்துருக்காங்க துண் துணா எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா இன்றைக்கி இருக்க கட்டிடங்கள்லாம் நாலே தான் நாலே பில்லர் அவ்வளோதான் இது எவ்வளோதான் தாங்குது மாஷால் தான் யார மேலே வந்து குன்று வெளியில் ஓரளவுக்கு வந்துட்டோம் நம்ம உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு சரி உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில நேரில் பார்க்கும்போது அவ்வளோ தூரம் அதிசயமாக இருக்குது அட இந்த சுத்து செவர் வைக்கிறதுக்கே ஆயிருக்குமே அப்படின்னு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாளில் இது எல்லாமே முடிஞ்சிருக்கு அப்படின்னாக்க அலமதுல்லா எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு வரும் மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பாதையை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் படிலாம் இருக்குது பட் இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்ட்டு அந்த பாதையை லாக் பண்ணியிருக்காங்க எப்படியும் ஒவ்வொரு அந்த கருங்களோட சைஸை பார்த்தீங்களா எப்படியும் ஒன்று ஒரு டன் வரும் போல் ஐநூறு கிலோலேருந்து இருந்து குறைஞ்சது வந்து ஒரு டன் அளவுக்கு இந்த கல்லினோட எடை இருக்கும் எப்படி தூக்கி அல்லாஹ் அக்பர் உட்கார்றதுக்கு மாஷா அல்லா மாஷா அல்லா அலமதுல்லா உங்களுடன் சேர்ந்து ஆ இன்னொரு விஷயம் இங்கே வாங்கலாம் அப்படியே மேலே ஒரு பள்ளி மாதிரி உனக்கு தெரியுதா அது ஹாஜா நாயகம் வந்து தவம் இருந்த இடம்னு சொல்லுவாங்க கல்வத்து இருந்த இடம் கிளியராக தெரியுதா வெயில் அடிக்கிறதுனால எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ஃபோனில் சரியாக தரல உங்களுக்கு கிளியராக தெரியுதா மாஷா அல்லா ரொம்ப சூப்பருங்க நானும் நிறைய வாட்டி வந்துட்டேன் பட் ஆனால் நான் போனதில்லை இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைமு சரி அப்படியே உங்களோட சேர்த்து நானும் அப்படியே பார்த்துக்குறேன் உண்மையிலே இங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து நீங்கள் உட்கார்ந்து இருந்துட்டு இதை அழகாக சுற்றி பார்த்துட்டு அழகாக உட்கார்ற பிளேஸ்லாம் நிறையா இருக்குது அழகாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம் உண்மையிலே இந்த சொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உண்மையிலே கரங்கள் எப்படி தான் செதுக்குனாங்களோ தெரில மாஷாலாம் எல்லா புகழும் இறைவனை ஒருவன்க்கேன் அழகாந்தொழிலாம் இங்கே வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் இன்ஷால்லாம் உங்களிடம் சந்திக்கிறேன் அதாவது இத்தனை வருஷமாக நம்ம வந்திருக்கோம் ஒரு வாட்டி கூட இங்கே வந்ததில்ல திடீர்னு என்னென்னதல்ல தோணுச்சு இங்கே வரணும் அப்படின்னு அலஹமுதுல்லா வந்தாச்சு உங்களுக்கும் அதோட திருவிழா வந்து காட்டியாச்சு இன்ஷால்லாம் நீங்களும் வந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து தாராளமாக வந்து வந்து பார்த்துட்டு போங்க அஜ்மீர் தர்கா மெயின் இருந்தே வந்து சுமாராக வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் நானூற்றம்பது மீட்டரு தான் நீங்கள் பாட்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நீங்கள் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கான் அதுகேன் சோப்ரா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் சந்திக்கிறேன் இன்ஷா அலாமிக் வரமத்துல வரக்காக